Audio Jungle.
Chennai IAS அகாடமியின் மாணவ நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் பொன்வேல் பாண்டியன், நடப்பு நிகழ்வுகள் ஆசிரியர். இன்றைய வகுப்பில் நம்ம பார்க்க போகிறது அக்டோபர் மாதம் 2ஆம் தேதிக்குரிய தினசரி நடப்பு நிகழ்வுகள். சரியா? அக்டோபர் 2ல முக்கியமான சில விஷயங்கள் இருக்குது. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து காந்தியின் பிறந்த தினம், லால் பகதூர் சாஸ்திரியின் பிறந்த தினம் மற்றும் காமராஜர் அவர்களுடைய நினைவு தினம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அக்டோபர் 2 அனுசரிக்கப்படுகிறது. சரி, இப்போ தொடர்ந்து பார்க்கலாம் அக்டோபர் 2ஆம் தேதிக்குரிய தினசரி நடப்பு நிகழ்வுகள். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்னன்னு சொல்லி பாருங்க. செப்டம்பரில் GST வசூல் ரூபாய் 1.17 லட்சம் கோடி. ஓகேவா? GST வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஜூலை 1, 2017 அறிமுகப்படுத்தப்பட்டது. அதன் பிறகு ஒவ்வொரு மாசத்துலையும் பார்த்தீங்கன்னா எவ்வளவு வந்து GST வசூலிக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிற ஒரு டேட்டா வந்து சொல்லிட்டே இருப்பாங்க. அந்த வகையில கடந்த செப்டம்பர், இது அக்டோபர் இல்லையா, செப்டம்பர் மாசத்துல மொத்த GST வசூல் எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரூபாய் 1.17 லட்சம் கோடி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. சரியா? இது கடந்த 5 மாதங்களில் இல்லாத மிக அதிக அளவு ஆகும். ஓகேவா? GST அறிமுகப்படுத்தப்பட்ட பிறகு ஒரு மாதத்தில் அதிக அளவு வரி வசூலிக்கப்பட்டது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 2021. அதே சமயத்துல மிக குறைந்த அளவாக GST வரி வசூலிக்கப்பட்டது ஏப்ரல் 2020. ஏன்னா அந்த 2020 ஏப்ரல் டைம்ல தான் கொரோனா தொற்று பெரிய லெவலில் இந்தியாவில் பாதிப்பில் இருந்தது. அதனால GST வந்து ரொம்ப கம்மியாக இருந்தது. கொரோனாவிலிருந்து மீண்டு இந்திய பொருளாதாரம் மீண்டும் எப்போ வந்து வலு அடைய ஆரம்பிச்சதோ அதுக்கப்புறம் ஏப்ரல் 2021 மிக அதிக அளவு கிட்டத்தட்ட 1.4 லட்சம் கோடி நினைக்கிறேன். சரி, 4-7 லட்சம் கோடி நம்ம ஒரு சம்திங். சரியா? அந்த மந்த் மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, அந்த அமௌண்ட் கூட அவ்வளோ முக்கியம் கிடையாது, கவனமாக இருந்துக்கோங்க. செகண்ட் பாயிண்ட் பாருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தூய்மை இந்தியா 2.0 திட்டம் மற்றும் அம்ருத் திட்டம் 2.0. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா தூய்மை இந்தியா திட்டம், அம்ருத் திட்டம் அப்படிங்கிற இரண்டு திட்டங்களை வந்து இந்திய மத்திய அரசு வந்து செயல்படுத்திட்டு வராங்க. அதனுடைய இரண்டாம் கட்டம், சரியா, இரண்டாவது திட்டங்கள் வந்து இப்போ வந்து ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. எப்பன்னு பாருங்க. தூய்மை இந்தியா திட்டம் நகரங்கள், சரியா, நகரங்களுக்கான இந்த தூய்மை இந்தியா திட்டம் மற்றும் அடல் நகர்ப்புற புத்தாக்க திட்டம், அதான் அம்ருத் திட்டம் அப்படிங்கிற சொல்றாங்க. சரியா? இதனுடைய இரண்டாம் கட்ட தொடக்க விழா டெல்லியில் உள்ள அம்பேத்கர் சர்வதேச மையத்தில் நடைபெற்றது. இதில் பிரதமர் மோடி பங்கேற்று இந்த திட்டங்களை தொடங்கி வைத்தார். சரியா? அப்ப பாத்தீங்கன்னா இந்த தூய்மை இந்தியா 2.0 அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நகரங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து தொடங்கப்பட்ட ஒரு திட்டம். சரியா? தூய்மை இந்தியா திட்டம் வந்து 2014 ஆரம்பிக்கப்பட்டது. அதுக்கு முக்கியத்துவம், அது அந்த திட்டத்தின் கீழ் எதற்கு முக்கியத்துவம் வழங்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொது இடங்களில் இந்த மலங்களை கழிப்பதை வந்து தவிர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வரப்பட்டது தூய்மை இந்தியா திட்டம் 2014 கொண்டு வரப்பட்டது. இப்போ தூய்மை இந்தியா திட்டம் நகரங்கள் அப்படிங்கிற பேர்ல 2.0, சரியா, தூய்மை இந்தியா 2.0 அப்படிங்கிற திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. எதற்காக அது கொண்டு வரப்பட்டது அப்படின்னு சொல்லி பாருங்க.
எதற்கு முக்கியத்துவம் வழங்கப்பட்டு அப்படின்ட்டு. சரியா? கீழே பாருங்க. கடந்த 2014ஆம் ஆண்டு இந்தியாவில் திறந்தவெளி மலம் கழிப்பதை தவிர்க்கும் வகையில் தூய்மை இந்தியா திட்டம் தொடங்கப்பட்டது. தற்போது தொடங்கப்பட்டுள்ள அந்த தூய்மை இந்தியா 2.0 அப்படிங்கிறது எதற்கு முக்கியத்துவம் கொடுக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குப்பைகள் இல்லாத நகரங்களை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் தூய்மை இந்தியா திட்டத்தின் இரண்டாம் கட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. சரி, ஃபர்ஸ்ட் வந்து இந்த திறந்த வழி இந்த மலம் கழிப்பதை தவிர்க்கணும் அப்படிங்கிறது தான் தூய்மை இந்தியா திட்டம் முதலாவதாக கொண்டு வரப்பட்ட திட்டம், அதனோட முக்கிய நோக்கம். தற்போது கொண்டு வரப்பட்டுள்ள தூய்மை இந்தியா 2.0 அந்த திட்டத்தினோட முக்கியமான நோக்கம் குப்பைகள் இல்லா நகரங்களை உருவாக்குவதே இதனுடைய நோக்கம் ஆகும். அடுத்து பார்க்கிறது அம்ருத் திட்டம். அம்ருத் திட்டம்னா அடல் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டம், அதாவது அம்ருத் திட்டம் அப்படின்னு சொல்றாங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க, கழிவுநீர் வடிகால் பணிகளை முறைப்படுத்த இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. சரி, அப்ப அம்ருத் திட்டத்தின் கீழ் கழிவுநீர் வடிகால் பணிகளை முறைப்படுத்துவதற்கு இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இத்திட்டங்களின் கீழ் நகரங்களில் பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வசதி ஏற்படுத்தப்படும். மேலும் நதிகளில் கழிவுநீர் கலக்காதது உறுதி செய்யப்படும். சரி, அப்ப பார்த்தீங்கன்னா இந்த கழிவுநீர் சம்பந்தப்பட்ட ஒரு திட்டம் தான் என்னது? அம்ருத் திட்டம். என்ன சொல்லியிருக்காங்க அதுல? நகரங்களில் பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வசதி ஏற்படுத்தப்படும், மேலும் நதிகளில் இந்த கழிவு நீர்கள் வந்து கலக்காதது உறுதி செய்யப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. சரியா? அடுத்த திட்டம் என்னன்னு சொல்லி பாருங்க, வயோஸ்ரேஸ்தா சம்மன் விருது. வயோஸ்ரேஸ்தா ரேஸ்தா சம்மன் விருது. ஓகேவா? அந்த விருது எப்போ வழங்கப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 1 சர்வதேச முதியோர் தினம். சரி, அந்த தினத்தை ஒட்டி, சர்வதேச முதியோர் தினத்தை ஒட்டி இந்த வயோஸ்ரேஸ்தா சம்மன் விருது அறிவிக்கப்படும். சரியா? பாருங்க, முதியோர் நல மருத்துவ சேவைகளை சிறப்பாக மேற்கொண்டு வரும் டாக்டர் VS நடராஜனுக்கு வயோஸ்ரேஸ்தா சம்மான் என்ற விருதினை டெல்லியில் குடியரசு துணைத் தலைவர் வெங்கையா நாயுடு வழங்கினார். சரியா? பாத்தீங்கன்னா இந்தியா முழுமைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 13 நிறுவனங்களுக்கு இந்த வயோஸ்ரேஸ்தா சம்மான் விருது வழங்கப்பட்டுள்ளது. எதற்காக? முதியோர் நல மருத்துவ சேவைகளை சிறப்பாக வழங்கியதற்காக. சரியா? இதுல தமிழ்நாட்டில இருந்து ஒரு நபருக்கு வழங்கப்பட்டுள்ளது. அவருடைய பெயர் தான் VS Natarajan. இந்த விருது அக்டோபர் 1 உலக முதியோர் தினத்தை முன்னிட்டு இந்த விருதினை மத்திய சமூக நீதி மற்றும் அதிகாரம் அளித்தல் துறை வழங்கி வருகிறது. சரியா? வழங்கியது குடியரசு துணை தலைவர் வெங்கையா நாயுடு. இந்த விருதை வந்து யார் அறிவிப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மத்திய சமூக நீதி மற்றும் அதிகாரம் அளித்தல் துறை. எப்போ? அக்டோபர் 1 உலக முதியோர் தினத்து அன்று. நெக்ஸ்ட் பாயிண்ட் பாருங்க, ஒரு கூட்டணி, இந்த குவாட் கூட்டணி, பிரிக்ஸ் அமைப்பின் கூட்டணி, அந்த மாதிரிலாம் சொல்றாங்களே, அந்த வகையில ரீசெண்டா ஒரு நியூஸ்ல வந்திருக்கிற ஒரு கூட்டணி ஆக்கஸ் கூட்டணி. ஆக்கஸ் கூட்டணின்னா AUKUS. இதுல AU அப்படிங்கிறது ஆஸ்திரேலியா, அதனுடைய முதல் இரண்டு எழுத்துக்கள். K அப்படிங்கிறது அதாவது பார்த்தீங்கன்னா UK அப்படிங்கிறது பிரிட்டன், அதையும் குறிக்கும். சரியா? யுனைடெட் கிங்டம் அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கலாம். US அப்படிங்கிறது யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்கா. அப்போ பாருங்க, ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து அதாவது பிரிட்டன், யுனைடெட் கிங்டம் மற்றும் அமெரிக்கா ஆகியவை ஆக்கஸ் என்ற புதிய கூட்டணியை உருவாக்கியுள்ளனர். ஒருவேளை கேட்கலாம், இந்த ஆக்கஸ் என்ற கூட்டணியில் இடம்பெறாத நாடு எது, இல்லாட்டா இடம்பெற்றுள்ள நாடுகள் எவை அப்படிங்கிற மாதிரி கூட கேள்விகள் கேட்கலாம், கவனமா இருந்துக்கோங்க.
அடுத்து நெக்ஸ்ட் பாருங்க, ஒரு ஸ்போர்ட்ஸ் நியூஸ். ஆசிய டேபிள் டென்னிஸ் இந்தியாவிற்கு வெண்கல பதக்கம். கத்தார் தலைநகர் தோகா, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தோகாவில் நடைபெற்ற ஆசிய டேபிள் டென்னிஸ் ஆடவர் பிரிவில் இந்திய அணி வெண்கல பதக்கத்தை வென்றுள்ளது. இதற்கு முன்பு 1976ஆம் ஆண்டில் இந்தியா வந்து இந்த ஆசிய டேபிள் டென்னிஸ் போட்டியில வந்து பதக்கம் வென்றிருந்தாங்க. அதற்கு பிறகு இரண்டாவது முறையாக தற்போது கத்தார் தலைநகர் தோகாவில் நடைபெற்ற ஆசிய டேபிள் டென்னிஸ் போட்டியின் ஆடவர் பிரிவில் இந்திய அணி வெண்கல பதக்கத்தை வென்றுள்ளது. நெக்ஸ்ட் அடுத்து பாருங்க, மானு பாக்கர். மானு பாக்கர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு சூப்பரான ஒரு துப்பாக்கி சூடு வீராங்கனை. ஒலிம்பிக்ல, டோக்கியோ ஒலிம்பிக்லேயே மெடல் வின் பண்ணுவாங்கன்னு பார்த்தாங்க, ஆனால் எதுவுமே கிடைக்கல. ஆனால் இப்போ ரீசன்ட் நியூஸ் என்னன்னு பாருங்க, பெருநாட்டின் தலைநகர் லீமாவில் நடைபெற்ற ஜூனியர் உலகக்கோப்பை துப்பாக்கி சுடுதல் போட்டியின் 10 மீட்டர் ஏர் பிஸ்டல் பிரிவில் இந்தியாவின் மானு பாக்கர் தங்க பதக்கத்தையும் அதே போட்டியில் இந்தியாவின் இஷா சிங் வெள்ளி பதக்கத்தையும் வென்றுள்ளனர். சரியா? அப்போ ஜூனியர் உலகக்கோப்பை துப்பாக்கி சுடுதல் போட்டியில் தங்கம் வென்றவர் யாரு? ரீசெண்டா மானு பாக்கர். அதில் வெள்ளி பதக்கத்தை வென்றவர் இஷா சிங். இந்த போட்டி நடைபெற்ற நாடு பெரு, இடம் லீமா, மறந்துடக்கூடாது. மானு பாக்கர் ரொம்ப புகழ் பெற்றவர், கண்டிப்பா வருங்காலங்கள்ல பெருசா சாதிப்பாங்க, அதனால கண்டிப்பா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் அடுத்து பாருங்க, சுஜாதா சதுர்வேதி ரீசெண்டா வந்து ஒரு இதுல நியமனம் பண்ணியிருக்காங்க. எதுல அப்படின்னு பாத்தீங்கன்னா, மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சகத்தின் புதிய செயலாளராக சுஜாதா சதுர்வேதி நியமிக்கப்பட்டுள்ளார். இதற்கு முன்பு இந்த பதவியில் இருந்தவர் ரவி மிட்டல் ஆவார். அப்போ ரீசெண்டா சுஜாதா சதுர்வேதி நியூஸ்ல வந்திருக்காங்க. அவங்க வந்து மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சகத்தின் புதிய செயலாளர் ஆவார். ஆனா ஒரு விஷயம் நோட் பண்ணிக்கோங்க, மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா அனுராக் சிங் தாக்கூர். அனுராக் சிங் தாக்கூர் அவர் அமைச்சர், செயலாளர் தான் சுஜாதா சதுர்வேதி. நெக்ஸ்ட் அடுத்து பாருங்க, ஸ்மிருதி மந்தானா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்திய கிரிக்கெட்ல ஒரு செம்மையா சூப்பரா விளையாடி இருக்கிற ஒரு பெரிய புகழ்பெற்ற வீராங்கனை ஸ்மிருதி மந்தானா. பாருங்க, ரீசெண்டா ஒரு சாதனை படைத்திருக்காங்க. ஆஸ்திரேலியாவின் கராரா ஓவல் மைதானத்தில் நடைபெற்ற இந்தியா ஆஸ்திரேலியா மகளிர் அணிகளுக்கு இடையிலான பிங்க் டெஸ்ட். பிங்க் டெஸ்ட்னா இந்த வழக்கமா பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர்லயோ ரெட் கலர்லயோ வந்து கிரிக்கெட் விளையாடுவாங்க. இந்த பிங்க் கலர்ல ஒரு பால் வந்து எப்போ யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பகல் இரவு டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில பயன்படுத்துவாங்க. அதை தான் வந்து பிங்க் டெஸ்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. போட்டி நடைபெற்ற இடம் கராரா ஓவல் மைதானம், ஆஸ்திரேலியா. யாருக்கா இருக்கும்? இந்தியா ஆஸ்திரேலியா இடையே. அந்த போட்டியில ஸ்மிருதி மந்தானா ஒரு சாதனை படைத்திருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த போட்டியில் ஸ்மிருதி மந்தானா 127 ரன்கள் எடுத்தார். இதன் மூலம் பிங்க் டெஸ்டில் சதம் அடித்த முதல் இந்தியர் என்ற பெருமையை ஸ்மிருதி பெற்றுள்ளார். விராட் கோலியோ, MS தோனியோ, சச்சின் டெண்டுல்கரோ யாருமே இந்த சாதனை படைக்கல. அந்த பகலிரவு டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி, அதாவது பிங்க் டெஸ்டில் சதம் அடித்த முதல் இந்தியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்மிருதி மந்தானா. எந்த அணிக்கு எதிராக? ஆஸ்திரேலியா. அடுத்து பாருங்க, அமெரிக்கா இந்திய தளபதிகள் சந்திப்பு. ஓகேவா, யார் அப்படிங்கிறது பாருங்க. அமெரிக்க முப்படை தளபதி மார்க் மில்லி மற்றும் இந்திய முப்படை தளபதியாக இருப்பவர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் விபின் ராவத். சரியா, விபின் ராவத் முப்படை தளபதி, முப்படை தலைமை தளபதி கிடையாது, முப்படை தளபதி. மூன்று என்ன, தரைப்படை, விமானப்படை, கப்பற்படை, அந்த மூன்று படைகளுக்கும் தளபதியாக விபின் ராவத் தற்போது இருக்கிறார். அவருக்கும் அமெரிக்க முப்படை தளபதி மார்க் மில்லி ஆகியோருக்கும் இடையிலான சந்திப்பு நடைபெற்ற இடம் பென்டகன். பென்டகன் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அமெரிக்க பாதுகாப்புத்துறை தலைமையகம் வாஷிங்டன்ல இருக்கு. அங்குதான் மார்க் மில்லி மற்றும் விபின் ராவத் இடையே சந்திப்பு நடைபெற்றது. அடுத்து பாருங்க, எக்ஸ்போ 2020 கண்காட்சி. சரியா, வர்த்தக கண்காட்சி, துபாய் வர்த்தக கண்காட்சி 2020. 2020 துபாயில் நடைபெற வேண்டிய அந்த வர்த்தக கண்காட்சியானது கொரோனா காரணமாக தற்போது நடைபெற்றது. அது தொடர்பான ஒரு செய்தி தான் இது. கொரோனா பாதிப்பு காரணமாக ஒத்திவைக்கப்பட்ட எக்ஸ்போ 2020 கண்காட்சி அக்டோபர் 1, சரி, அக்டோபர் 1 சர்வதேச முதியோர் தினம் மறந்துடக்கூடாது, அன்று துபாயில் தொடங்கியது. எங்க? துபாயில் தொடங்கியது. சரியா, இதில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி காணொலி முறையில் பங்கேற்றார். அப்போது பிரதமர் இந்தியாவில் முதலீடு செய்ய முதலீட்டாளர்களுக்கு அழைப்பு விடுத்தார். ஓகேவா, சமீபத்தில் துபாய் எக்ஸ்போ 2020 எப்போது நடைபெற்றது? அக்டோபர் 1 2020ஆம் ஆண்டு நடைபெற வேண்டியது கொரோனா காரணமாக தற்போது நடைபெற்றது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு செயலி, ஒரு மொபைல் செயலி, ஜல் ஜீவன் செயலி. சரியா, ஏன்னா செயலிகள் வந்து எப்பவுமே ஒரு சில கேள்விகள் எப்பவுமே கேட்பாங்க சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியில். இந்தியாவில் செயல்படுத்தப்பட்டு வரும் குடிநீர் விநியோக திட்டம் மேலும் வெளிப்படை தன்மையுடன் செயல்படும் வகையில் ஜல்ஜீவன் செயலியை அக்டோபர் 2 அன்று பிரதமர் மோடி தொடங்கி வைத்தார். சரியா, ஜல்ஜீவன் இயக்கம் ஆகஸ்ட் 15 2019 தொடங்கப்பட்டது. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஜல்ஜீவன் மிஷன் அப்படிங்கிறது ஆகஸ்ட் 15 2019 தொடங்கப்பட்டது. அதனுடைய முக்கியமான நோக்கம் 2024ஆம் ஆண்டிற்குள் இந்தியாவில் இருக்க எல்லா பகுதிகளுக்கும் எல்லா வீடுகளுக்கும் குடிநீர் இணைப்பை வழங்குவதை நோக்கமாக கொண்டது. இந்த வருஷம் 2024ஆம் ஆண்டிற்குள் திட்டம் தொடங்கப்பட்டது ஆகஸ்ட் 15 2019. சரியா, ரீசெண்டா இந்த ஜல்ஜீவன் திட்டம் வந்து வெளிப்படைத்தன்மையாக செயல்படுதா அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஜல்ஜீவன் செயலியை வந்து அக்டோபர் 2 அன்று பிரதமர் மோடி தொடங்கி வைத்துள்ளார். அடுத்து பாருங்க, ஜல் ஜீவன் கோஷ் திட்டம். சரியா, ஜல் ஜீவன் கோஷ் திட்டம் உலகின் எந்த பகுதியில் இருக்கும் தனிநபர்களும் நிறுவனங்களும் இந்தியாவில் குடிநீர் விநியோக திட்டத்திற்கு, அதாவது ஜல் ஜீவன் திட்டத்திற்கு, குடிநீர் விநியோக திட்டத்திற்கு நிதி உதவி வழங்கும் வகையில் ஜல் ஜீவன் கோஷ் என்ற திட்டத்தை அக்டோபர் 2 அன்று பிரதமர் மோடி தொடங்கி வைத்தார். அப்ப ஜல் ஜீவன் கோஷ் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் செயல்படுத்தப்பட்டு வரும் குடிநீர் விநியோக திட்டத்திற்கு வெளிநாடுகளில் இருக்கிற, சரியா, மற்றும் இல்ல வேற எந்த ஏரியாவில் இருக்கிற தனிநபர்களும் நிறுவனங்களும் நிதி உதவி வழங்கும் வகையில் இந்த திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. திட்டத்தின் பெயர் ஜல் ஜீவன் கோஷ் திட்டம்.
நெக்ஸ்ட் அடுத்து பாருங்க, இந்தியாவில் சீரம் நிறுவனம் தயாரிக்கும் கோவிஷீல்டு கொரோனா தடுப்பூசி செலுத்திக் கொண்டவர்கள் ஆஸ்திரேலியாவிற்கு வர அந்த நாடு ஒப்புதல் வழங்கியுள்ளது. சரி, அப்ப சமீபத்தில் ஆஸ்திரேலியாவிற்கு இந்தியர்கள் வரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யார் மட்டும்தான்? புனே நகரில் செயல்படும் சீரம் நிறுவனம் தயாரிக்கும் கோவிஷீல்டு என்ற கொரோனா தடுப்பூசி, 2 கொரோனா தடுப்பூசிகள் போட்டிருந்தாங்க, ஆஸ்திரேலியாவுக்கு வரலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. சரியா? ஆஸ்திரேலியாவின் பிரதமர் ஸ்காட் மோரிசன். ஓகேவா? அடுத்து பாருங்க, இன்னொரு நபர் செய்திகள் வந்திருக்காங்க. அவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிசி பட்நாயக். பிசி பட்நாயக் ரீசெண்டா வந்து ஒரு இதுல நியமனம் பண்ணியிருக்கிறாங்க. எதுலன்னு பாருங்க, LIC Life Insurance Corporation of India, LIC நிறுவனத்தின் புதிய மேலாண்மை இயக்குநராக, மேனேஜிங் டைரக்டராக பிசி பட்நாயக் பொறுப்பேற்றுக் கொண்டார். LIC தலைவராக, சேர்மனாக இருப்பவர் MR Kumar. MR Kumar. இங்க நம்ம பார்த்துருக்க பிசி பட்நாயக் வந்து மேனேஜிங் டைரக்டர், மேலாண்மை இயக்குனர். ஓகேவா? LIC உருவாக்கப்பட்டது 1956, தலைமையிடம் மும்பையில இருக்கு. அடுத்து பாருங்க, தமிழகத்திற்கு உலக வங்கி கடன் உதவி எதற்காக வழங்கியிருக்காங்க அப்படிங்கிற பாருங்க. சென்னை நகரினை பருவநிலை மாற்றத்திற்கு உகந்த அதிக பசுமை நிறைந்ததாகவும் வாழ்வதற்கு தகுதியுள்ள நிலையிலும் உலகத்தரத்திலான நகரமாக உருவாக்கும் தமிழக அரசின் திட்டத்திற்காக உலக வங்கி ரூபாய் 1112 கோடி கடன் வழங்குவதாக அறிவித்துள்ளது. சரி, அப்ப பாத்தீங்கன்னா சென்னை நகர பருவநிலை மாற்றங்களுக்கு உகந்த வகையில மாற்றணும், அதே சமயத்துல சென்னை நகரினை அதிக பசுமை நிறைந்ததாக மாற்றும் தமிழக அரசின் திட்டத்திற்கு உதவி செய்யும் வகையில் நிதி உதவி, கடன் உதவி அறிவித்துள்ள அமைப்பு எது, வங்கி எது? உலக வங்கி. உலக வங்கி வாஷிங்டன்ல இருக்கு. உலக வங்கியின் தற்போதைய பிரசிடென்ட் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா டேவிட் மால்பஸ். டேவிட் மால்பஸ். அது எந்த திட்டத்தின் கீழ் இந்த நிதி வழங்கப்பட்டுள்ளது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பாருங்க, சென்னை நகர கூட்டுறவு நிலைத்த நகர்ப்புற சேவைகள் திட்டத்தின் கீழ் இந்த நிதி அறிவிக்கப்பட்டுள்ளது. நிதி வழங்கியது யாரு? சென்னை நகர கூட்டுறவு திட்டம். அதற்கு நிதி வழங்கியுள்ளது உலக வங்கி. மறந்துடக்கூடாது. ஏன்னா முக்கியமான சில திட்டங்களுக்கு உலக வங்கி, IMF, அப்புறம் பார்த்தீங்கன்னா நியூ டெவலப்மெண்ட் பேங்க், AIIB அப்படிங்கிற ஒரு வங்கி இருக்கு. இந்த மாதிரி சில வங்கிகள் வந்து நிதி வழங்குவாங்க. அதனால இதை பர்டிகுலரா மென்ஷன் பண்ணி ஒருவேளை கேட்கலாம். சென்னை நகர கூட்டுறவு நிலைத்த நகர்ப்புற சேவைகள் திட்டத்தின் கீழ் எந்த அமைப்பு இல்லைன்னா எந்த வங்கி நிதி அறிவித்துள்ளது அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கலாம், மறந்துடாதீங்க. சரியா? சரி நண்பர்களே, நம்ம இதுவரைக்கும் பார்த்தது அக்டோபர் மாதம் 2ஆம் தேதிக்குரிய தினசரி நடப்பு நிகழ்வுகள். தொடர்ந்து படிச்சுட்டே வாங்க, நோட்ஸ் எடுக்க மறந்துடாதீங்க. ஓகேவா? கண்டிப்பா வந்து நம்ம தேர்வில் ஜெயிக்கலாம். மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.